நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv3adsல நேற்று நான் காந்திபுரம் போயிருந்தேன் ஒரு வேலை கோயம்புத்தூரில். அங்கே வந்து ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் ரொம்ப காலமாக myv3adsல இருக்கார். நாங்கள்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே அவர் myv3adsல இருக்கார். எதேச்சும் அவரை நான் பார்த்தேன். ஸோ அவர்கிட்ட myv3ads பற்றி சில கேள்விகள் கேட்டேன். அவர் சில பதில்கள்லாம் சொன்னார். ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அவர்கிட்ட கேட்ட மொதல் கேள்வி என்ன அப்படின்னா, myv3ads வருமா வராதா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது என்னென்னா, வராமல் எங்கே போயிடுவாங்க அவங்க, ஏமாற்றிட்டு அவங்க எங்கே போயிட முடியும்? ஏன்னா அவங்க இப்போ யாரையும் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு யாரும் கோர்ட்டோ அல்லது போலீஸோ இது வரைக்கும் சொல்லலை. வழக்கை போட்டிருக்கிறாங்க, வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி அவரும் வந்து கண்டிஷன் பெயிலில் வெளியில் இருக்கார். அதனால் அவங்க எங்கேயும் ஏமாற்றிட்டு போக முடியாது, அரசாங்கத்தினுடைய பிடியில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்ததாக பணம் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னென்னா, பணம் வந்து அவர் பேங்க்கில் அவர் அக்கௌண்ட்டில் இருக்குது, பட் அது அரசாங்கத்தினுடைய பிடியில் காவல்துறை வந்து அதை வந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க. அவரே நினச்சாலும் அந்த பணத்தை எடுக்க முடியாது. அதனால் அவர் பணத்தை எடுத்துகிட்டு வெளிநாடெல்லாம் தப்பிச்சு ஓட முடியாது. கண்டிப்பாக பணம் கொடுத்து தான் ஆகணும். இன்றைக்கின்றதை நாளைக்கு கொடுத்து தான் ஆகணும். அதாவது எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு, இந்த நிறுவனம் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்கம் அந்த பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுக்க போகுது. இல்லை இந்த நிறுவனம் யாரும் ஏமாற்றலை, myv3ads தரப்புலேருந்தே எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் பணம் அப்படின்னு சொன்னால் myv3ads நிறுவனம் கொடுக்க போகிறாங்க. அதனால் பணம் கொடுக்காம அவங்க எங்கேயும் போயிட முடியாது அப்படின்றத சொன்னார். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads எப்போ தான் ரன் ஆகும் அப்படின்ற கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்னென்னா, வழக்கு கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது, அவர் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அவருக்கு கண்டிஷன் பெயில் கொடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் இப்போதைக்கு வந்து நிறுவனம் எப்போ நடக்கும் அப்படின்றத பற்றி எம்டி அவர்களால் பேச முடியாது. வழக்கில் தீர்ப்பு வரணும். இது வந்து மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நடக்காது. இந்த நிறுவனம் யாரையும் ஏமாத்தலை, அரசாங்கம் சொல்லக்கூடிய விதிமுறைகளின் அடிப்படையில் நடத்தலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறுவனத்தை நடத்துவாங்க. ஸோ நடத்துறதுக்கு உண்டான சாத்தியக்கூறும் நடத்தாமல் போகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறும் கோர்ட்டு கையிலும் காவல்துறை கையில தான் இருக்குது. ஸோ அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் நிறுவனத்தினுடைய அடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். அடுத்ததாக யாருக்கெல்லாம் பணம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கு இல்லையா? ஏன்னா நிறைய பேர் பேமெண்ட் கட்டி ஒரு பேமெண்ட் கூட எடுக்காமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பாதி பேமெண்ட் எடுத்தவங்க இருக்காங்க, ஒரு 75% எடுத்தவங்க இருக்காங்க.
கட்டண அமௌண்ட்டுக்கு மேலே நிறைய அமௌண்ட் எடுத்தவங்களும் இருக்காங்க. ஸோ இதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நிறுவனம் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு பேமெண்ட் கூட யாரெல்லாம் எடுக்கலையோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அடுத்தது 50% யார் எடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு கொடுப்பாங்க. அதாவது நிறுவனத்தில் நீங்கள் ஒரு தொகையை பர்ச்சேஸ் பண்ணி அதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ அந்த அமௌண்ட்டை கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுவாங்க. அது நிறுவனத்தினுடைய முடிவு, யாருக்கெல்லாம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது. ஆனால் யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு தொகை கூட வாங்கலையோ அல்லது பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு கம்மியான தொகையை வாங்கியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே 100% கொடுத்துருவாங்க. அது தீர்ப்பு எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ தான் அந்த பணத்தை அவங்களால கொடுக்க முடியும். ஏன்னா அது வரைக்கும் அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அடுத்ததாக எம்டி ஏன் சார் பேசாமல் இருக்கார், ஏதாச்சும் வந்து பேசலாமே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னது என்னென்னா, அவருக்கு கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் வந்து அவர் மக்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தார் அப்படின்னு சொன்னால் ஒரு நபர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் கூட எம்டி சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கையின் வார்த்தையில் கொடுக்க மாட்டாங்க கம்ப்ளைண்ட். அதனால் காவல்துறைக்கு வரக்கூடிய அந்த புகார் கம்மியாகும். அதனால தான் சாட்சியங்களை கலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு ஒரு ரிலாக்ஸேஷன் இருந்தது. அப்புறம் 15 நாளைக்கு ஒரு முறை, அடுத்தது இப்போ மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரிலாக்ஸேஷன் தளர்வு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அடுத்தது அவங்க ரிலாக்ஸேஷன் வாங்குறதுக்காக நிறுவனத்து சைடு இருந்து மனு போடுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா அவருக்கு இன்னும் கொஞ்சம் தளர்வுகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காவல்துறை நீதித்துறை அவருக்கு கொடுத்த கண்டிஷன் பெயிலின் அடிப்படையில் அவர் இது வரைக்கும் பேசாமல் இருக்கார். ஏன்னா அவர் பேசிட்டார் அப்படின்னா அந்த விதிமுறையை மீறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கூட கேன்சல் ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் நேற்று அந்த நபர்கிட்ட நான் சந்தித்து அவர் சொன்ன பதில்கள். ஸோ அவர் சொன்ன பதில்கள் எல்லாருமே எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது, எல்லாருமே ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்ற பதிலும் இது வரைக்கும் நீதித்துறையில் சொல்லலை, ஏமாத்தலை அப்படின்ற பதிலும் இது வரைக்கும் நீதித்துறையிலேருந்து சொல்லலை. ஸோ வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் தான் myv3ads நிறுவனத்தை பற்றி எல்லாரும் ஒரு உண்மையான தகவல் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். பணம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை நாமளும் ஜென்ரலாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். தீர்ப்பு நிறுவனத்துக்கு சாதகமாக வந்துச்சு அப்படின்னா நிறுவனம் அந்த பேமெண்ட்டை எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறாங்க. எதிர்ப்பாக தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி அரசாங்கம் வந்து அந்த பணத்தெல்லாம் முடக்கி தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ அரசாங்கத்தின் மூலமாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கால நேர நீட்டிப்பு அப்படின்றது கோர்ட்டு கேஸுன்னு போட்டால் தவிர்க்க முடியாத ஒன்று, வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது அந்த நண்பரோட ஒரு ஆணித்தனமான பதிலாக இருந்தது. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த பதிலை உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.